பொங்கலுக்கு பொங்கல் பச்சரிசி நல்லா வெந்து பூவாட்டம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம முந்திரி தாளிச்சுக்கலாம். பாகு காய்ச்சி வச்சுருக்கிறேன். தேங்காய் திருவி வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாம் போடுவோம். ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டேனாங்க. அதுக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் நல்லா நுணுக்கி கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே வச்சு பாகு கா காய்ச்சிருக்கேங்க. அப்படியே சிம்மிலேயே போட்டுக்கிட்டு நம்ம கிளறலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு நாலஞ்சு விசில் விட்டேங்க. நல்லா கொஞ்சம் பருக்க பருக்கையாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நல்லா குழவா இருக்குது. கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி நெய்யில் வறுத்தாச்சுங்க. அப்படியே அந்த நெய்யோட முந்திரி பருப்பை போட்டுக்குவோம். சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பொங்கலுக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூவிக்கலாங்க.